குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருப்பது லக்னத்திற்கு நான்காம் இடம். இந்த நான்காம் இட காரகத்துவங்கள் என்னென்னு பார்க்கலாமா? தாயார், மனை, கொடுக்கல் வாங்கல், போக்குவரத்து, செய்தொழில், கெட்ட நடத்தை, சுகம், வித்தை, உறவினர்கள், நண்பர்கள், வாகனம், கட்டிடங்கள், சந்தோஷம், இவைகளை எல்லாம் நான்காம் இடத்தை கொண்டு அறியலாம். பிறந்த கால ஜாதகத்தில் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது ஜாதகரின் தாயாரின் சொத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பிறந்த கால ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு இருந்து லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது, அதாவது சனி ராகு திசை அல்லது புத்தி அல்லது அந்தரம் நடந்தால் மிக மிக கவனமாக ஜாதகரும் ஜாதகியும் அவர்களுடைய அம்மாவும் இருக்க வேண்டும். பிறந்த ஜாதகத்தில் லக்னத்தில் அல்லது நான்காம் இடத்தில் குரு செவ்வாய் சேர்ந்து இருந்தாலும் அல்லது நான்காம் இடத்தை சூரியன், அதாவது சூரியன் புதன் பார்த்தாலும் அல்லது இருந்தாலும் தாய் கட்டுப்பாட்டிலே ஜாதகர் ஜாதகி இருப்பார்கள். நான்காம் இடத்தில் வக்கிரம் பெற்ற ஒரு கிரகம் இருந்தால் அம்மாவின் உடல்நிலை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். நான்காம் இடம் பலவீனமாக இருந்தால் வாகனம் ஓட்டும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். திருமணம் செய்யும் பொழுது ஆண் பெண் இருவரின் ஜாதகத்தையும் அலசி ஆராய்ந்து திருமணம் நடத்த வேண்டும். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. ஜோதிட சந்தேகங்களுக்கு என்னை அணுக வேண்டிய number nine three double four five one nine one four zero. நன்றி. வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.